திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி இருபத்தி நான்காவது திருப்பதிகம். தலம் திருவீழிமிழலை, பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். அலர்மகள் மலிதர அவனியில் நிகழ்பவர் மலர்மலி குழல் உமை தனையிடம் மகிழ்பவர் நலம் மலி உருவுடையவர் நகர் மிகு புகழ் நலம் மலி உருவுடையவர் நகர் மிகு புகழ் நிலமலி மிழலையை நினையவர் நினையவல்லவரே. இருநிலம் இதன் மீசை எழில் பெரும் உருவினர் கருமலி தருமிகு புவி முதல் உலகினில் இருள் அருமதியினர் இமையவர் தொழுதெழு நிருபமன் மிழலையை நினையவல்லவரே. கலைமகள் தலைமகன் இவன் என வருபவர் அலைமலி தரு புனல் அறவொடு நகுதலை இலைமலி இதழியும் இசைதரு சடையினர் நில நிலைமலி மிழலையை நினையவல்லவரே. மாடமர் சனம் மகிழ் தருமணம் உடையவர் காடமர் கழுதுகள் அவை முழவோடு மீசை பாடலின் நவில்பவர் மிகு தரும் உலகினில் நீடமர் மிழலையை நினையவல்லவரே. புகழ் மகள் துணையினர் புரிகுழல் ஊமைதனை இகழ்வு செய்தவன் உடை எழில் எழின்மறை வழி வளர் முகமது சிதை தர முனிவு செய்தவன் மிகு நிகழ்தருமிழலையை நினையவல்லவரே. அன்றினர் அரியன் அன்றினர் அரியன வருபவர் அரிதினில் ஒன்றிய திரிபுரம் ஒரு நொடியில் ஒரு நொடியின் ஒரு நொடியினில் எரி சென்று கொள்வகை சிறு முறுவல் கோடு ஒளிபெற நின்றவன் மிழலையை நினையவல்லவரே. கரம்பயில் கொடையினர் கடிமலரையனவர் சிரம்பயில் அறவெறி சிரம்பயில் அறவெறி சிவன் உரை செழுநகர் வரம்பயில் கலை பல மறைமுறை அற நெறி நிரம்பினர் மிழலையை நினைய வல்லவரே. ஒருக்கிய உணர்வினோடு ஒளிநெறி செலும் அவர் அரக்கண்ணன் மணிமுடி ஒருபதும் இருபது கரக்கன நெறிதர மலரடி விரல் கொடு நெருக்கினன் மிழலையே நினைய வல்லவரே. அடியவர் குழுமிட அவனியில் நிகழ்பவர் கடிமலர் அயன் அரி கருதருவகை தழல் வடிவுருவியல் வடிவுரு இயல்பினோடு உலகுகள் நீரை தரு நெடியவன் மிழலையே நினைய வல்லவரே. மன்மதன் என்ன ஒளி பெரும் அவர் மருதமர் வன்மலர் தூவருடையவர்களும் மதியிலர் துன்மதி ஆமணர்கள் தொடர்வரு மிகு புகழ் நின்மலன் மிழலையை நினைய வல்லவரே. நித்திலன் மிழலையை நிகரிலி புகழியுள் வித்தக மறைமலி தமிழ் விரகன மொழி பத்தியில் வருவன பத்திவை பயில்வொடு கற்று வல்லவர் உலகினில் அடியவரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி.
அம்மா, நான் முடிச்சுட்டு வந்துடவா இல்லை நீங்க வரீங்களா?
அருள் தரும் சுந்தரகுசாம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு வீழி அழகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.